ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் வீக், அதாவது இப்போ வர்ற வீக்கில் வந்து கேப்டன் யார், மஞ்சரியா விஷாலா அப்படின்ற ஒரு தகவல். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி அப்படின்ற மாதிரி ரூட் பண்ணுறாங்க. நான் வந்து விஷால் சொல்கிறேன். ஸோ விஷால் வந்தால் தான் வேறு லெவலில் அவனுக்கு ஸ்டிங்கை பின்னாடி கட்டி விட்டு டிங்கு பிங்கு டிங்கு டிங்குன்னு விளையாட முடியும். இன்னொன்று ஹவுஸ் ஸ்வாப் வேறு நடக்குது. ஸோ வேறு லெவலில் ஒரு பிரச்சனை வந்து வரும் அப்படின்றது தான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் என்னுடைய ப்ரெடிக்ஷன் நம்ம எப்பயும் செக் பண்ணுவோம்ல. இதுக்கு போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பேர் நான் விட்டுட்டேன், கரெக்டாக ஜட்ஜ் பண்ணல. ஆனால் அதுக்கு முந்தின வாரம் ஒரே ஒரு ஆள் தான், விஷாலுக்கு பதிலாக சவுண்டை போட்டேன். விஷால் வந்தான், சவுண்டு தப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு, ரொம்ப க்ளோஸாக இருந்துச்சு. பட் போன வாரம் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஒரு 4-5 பேர் அவுட்டு, நான் சொன்னது வரல, அது வேறு மாதிரி வந்துச்சு அப்படிங்கிறது தான். பட் இந்த வட்டம் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நீங்களும் உங்களுடைய கணிப்பு யார் நாமினேஷன் அப்படிங்கிறத கீழே வந்து சொல்லுங்கள். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டேரக்ட் நாமினேஷனுக்கு 2 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்ஷிதா மற்றும் ராயன். ஸோ அன்ஷிதா வந்து கண்டிப்பாக யாரை பண்ணுவாங்க அப்படிங்கிறது சும்மா ஜஸ்ட் நம்ம யோசிக்க பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி ஒயில்டு கார்டில் வந்தவங்க தான். சிவா நான் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். எனக்கு தெரிஞ்சு மேபி ரயான் இல்லை ராணவ், இந்த 2 பேரில் யாராவது கண்டிப்பாக அன்ஷிதா வந்து போடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து மறந்துடுறாங்க, மிச்சவங்களை நாமினேட் பண்ணுறதுக்கு இவங்க மறந்துடுறாங்கிறப்ப இந்த 2ல் 1 விழும். சரி, அடுத்து ரயான் பொறுத்த வரைக்கும் வர்ஷினிக்கு தான் அடிப்பான் அப்படின்ற மாதிரி 100% கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஏன்னா ஜாக்லின், தர்ஷிகா எல்லாருக்கிட்டையும் அவன் க்ளோஸாக இருக்கான். அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அடிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா வர்ஷினி தான் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ ராயன், வர்ஷினி. அப்படி பார்த்தா கூட ராணவ், ராயன், வர்ஷினி, ரஞ்சித், மஞ்சரி, விஷால் கேப்டனா நான் சொல்கிறேன், ஜாக்லின், சௌந்தர்யா, ராணவ் ஏற்கனவே சொல்லிட்டேன், தீபக்லாம் வந்து இந்த வட்டம் கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா அந்த ரூடு கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காருல. அப்புறம் ஆர்ஜே ஆனந்தி இந்த வட்டம் வருவாங்க. ஸோ தர்ஷிகா இந்த வட்டம் மிஸ்ஸு, பவித்ரா, முத்துக்குமரன் வருவார், அன்ஷிதா வருவாங்க. ஸோ இதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ பார்த்துட்டிங்கன்னா ரயான், ராணவ், வர்ஷினி, சரியா, மஞ்சரி, ரஞ்சித்து, ஜாக்லின், சவுண்டு, அப்புறம் தீபக்கு, ஆர்ஜே ஆனந்தி, முத்து, அன்ஷிதா, பவித்ரா, மொத்தம் 12 பேர் என்னுடைய கணிப்பு நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. டேரக்ட் நாமினேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்ஷிதா, ராயன் இல்லை ராணவ். அப்படி ராயன் இல்லை ராணவ் வந்து யாரும் வரலன்னா கூட நாமினேஷனில் உள்ளே வந்துருவாங்க, அவங்க பண்ணலாம் கூட. வர்ஷினி வந்து கன்ஃபார்மாக போகுது அப்படிங்கிறது தான். சரி, இப்போது எலிமினேஷன் உங்களுக்கு தெரியும் இல்லை, ரியா ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் தெரியுமா. ஆக்சுவலாக அது உண்மை தானா, நான் கூட சும்மா ரூமர் நினச்சேன். பட் ஆனால் போன வீடியோ சொல்லியிருந்தேன்ல, அது உண்மை தான். மொதல் வந்து வெளியே போக மாட்டேன்னு உட்காந்துருக்காங்க, நான் ரொம்ப லைஃப் எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து கொஞ்சம் பேசி இது பண்ணி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீம்லேருந்து பேசி அதுக்கடுத்து அவங்கள எஞ்சி கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அது எடிட்டிங்கில் வராது, எடிட்டிங்கில் கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அந்த பொண்ணு அப்போ ரொம்ப இது பண்ணி தான் போயிருக்கு போல். அப்படி இருக்கும்போது இந்த ரஞ்சித்லாம் அனுப்பிட வேண்டியதானே, ரஞ்சித் எதுக்கு சும்மா தானே இருக்கார், இந்த வாரம் எதுக்கு சேவ் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ரியாவை இது பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸுக்கு ரியா ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணுறாங்கிறப்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கிறவங்கள உள்ள வைங்கடா, ரேதர் தான் காலிங் மிக்சர்ஸ்லாம் வந்து உள்ளே வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த சத்யாலாம் எதுக்கு இருக்கான்னு தெரில உள்ள.
சத்யா கூட எடுத்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. சரியா? சிவகுமார் கூட இப்போ வந்தாருனால விட்டுடலாம். பட் ஒயில்டு கார்டை விட்டுட்டு வேறு யாராவது தூக்கிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா? அடுத்து இந்த நாமினேஷன்ஸில் திருப்பி இந்த ஜாக் சவுண்டு முத்து வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா 100% வருவாங்க. ஏன்னா சவுண்டுக்கு வந்து இப்போ எல்லாருமே நாமினேட் பண்ணியிருக்காங்க. இப்போ விஜய் சேதுபதி ரோஸ்ட் வேறு. ஸோ கண்டிப்பாக சவுண்டை போடுவாங்க. ஜாக் வந்து இப்போ விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணுறதுனால ஜாக்கையும் மைண்டில் வச்சு குத்துவாங்க. முத்துக்குமரன் வந்து இந்த வாரம் டல்லாக இருக்காருன்னு எல்லாம் சொன்னாங்க. முத்துக்குமரன் உள்ளே கூப்பிட்றதுக்கு பண்ணுவானுங்க. நம்ம சேஃபாக இருக்கணும்னா ஒயில்டு கார்டு எல்லாத்தையும் உள்ளே இறக்குவானுங்க, ஸ்மார்ட்டாக இருந்தானுங்கன்னா. ஸோ கண்டிப்பாக உள்ளே வருவாங்க. ஆர்ஜே ஆனந்தியோடைய கெப்பாசிட்டியும் வந்து பார்த்துருவாங்க. ஸோ ஆர்ஜே ஆனந்தி உள்ளே கன்ஃபார்மாக. இதுதான் என்னுடைய நாமினேஷன் லிஸ்ட்டு. ஸோ உங்களுடையது இருக்கும்ல, ஏதாவது வச்சுருப்பீங்க, அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ மற்றபடி ஹவுஸ் ஸ்வாப்புங்க, அதுதான் அடுத்த வாரம் மெயினான இது. ஸோ பசங்க பொண்ணுங்க ரூமுக்கும், பொண்ணுங்க பசங்க ரூமுக்கும் போயிடுவாங்க. விஷாலு கேப்பு பின்னாடி 5 ஸ்ட்ரிங்கு வேறு லெவலு. ஸோ கொஞ்சம் நல்லா அடுத்த விட ராணுவ வந்து கொஞ்சம் பிடிங்கி விட்டு ஆனால் நல்லாயிருக்கும்னு பார்க்குறேன். அவன் எக்ஸ்போஸ் பண்ணணும், எக்ஸ்போஸ் ஆகணும். எப்படி நடக்குதுங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.